தொலைபேசி வாயிலாக JNU பாதுகாப்புத்துறை பேராசிரியர் திரு ஜெகநாதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு ஜெகநாதன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியா அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்ப பாகிஸ்தான் தரப்புல இருந்து நாங்க அமைதியை விரும்புறோம், உங்களோட ஒத்துழைக்க விரும்புறோம், சமாதான தூது விடக்கூடிய அந்த ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த பதிலடிக்கான எதிர்வினை பாகிஸ்தான் எப்படிலாம் ரியாக்ட் பண்றாங்க, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் திரு ஜெகநாதன்?
பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஆப்ஷனே கிடையாது இதுக்கு பதிலடி கொடுக்க. ஏன்னா இந்தியா கொடுத்த பதிலடி வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் சுற்றுலா பயணிகளை தாக்குதல் நடத்திய தீவிரவாத அமைப்புகள் அவர்களுடைய கூடாரம், அந்த தீவிரவாத கட்டமைப்புகள், பாகிஸ்தான் உள்ள இருக்கிற கட்டமைப்புகளை ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ப்ரிசிஷனா வேற அந்த எந்த கொலாட்ரல் டேமேஜும் இல்லாம வேற அதன் மூலமாக எந்த ஒரு சிவிலியனோ இல்லை வேற பொதுமக்களோ பாதிப்பு அடையாத அளவுக்கு வந்து அவ்வளவு ப்ரிசிஷனா ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய விஷயம், முப்படைகளுக்கும் இது பாராட்டக்கூடிய விஷயம், தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய விஷயமாக. இதற்கு வந்து பாகிஸ்தான் வந்து பதிலடி கொடுக்க ராணுவ ரீதியாக பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்கிறது. அப்படி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட எந்த டார்கெட் மேல கொடுப்பாங்க? இந்திய ராணுவத்து மேல கொடுத்தா அது மறுபடியும் வந்து ஒரு போருக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அந்த மாதிரி ஒரு போர் தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைய பாகிஸ்தான் ராணுவமோ பாகிஸ்தானிய அரசாங்கமோ அவர்களுடைய தலைவர்களோ மக்களோ தயார் நிலையில் இல்லை. ஏன்னா அவர்களுக்கும் தெரிகிறது. ஏன்னா காலையில இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு மணிக்கு மார்னிங் காலையில 1 மணிக்கு நடந்ததுக்கு அப்புறம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க அந்த பகவல்பூர்ல அந்த ஜெய்ஷ் முகமதுடைய தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்திய இடத்தை இவர்கள் வந்து சென்று பார்த்து கொண்டு வருகிறார்கள். அப்படிங்கும் போது அவங்களுக்கே ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு, இந்தியா ராணுவம் வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்தாது, தீவிரவாதத்தை தலைமையகத்தின் மீது தான் தாக்குதல் நடத்தி இருக்கு என்பது தெரியுது. அதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ராணுவம் மீது ஒரு அதிருப்தி தான் உருவாயிருக்கு. அவங்க வந்து பீஸ், அதாவது அமைதியை நாடக்கூடிய ஒரு இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து அவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த நடவடிக்கை எடுக்கல. அந்த நடவடிக்கை பாகிஸ்தான் அரசாங்கம் எடுத்திருக்கணும், ராணுவம் எடுத்திருக்கணும். அரசாங்கம் எடுக்கக்கூடிய இயலாத இல்லை. பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அந்த அரசியல் அமைப்போ இல்ல அரசியல் அதிகாரம் வந்து ஃபுல்லா முழுவதுமாக ராணுவ கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எந்த ஒரு அரசியல் தலைவரோ இல்ல கட்சியோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோ வந்து அங்க வந்து ராணுவத்தை மீறி எதுவும் பண்ண முடியாது.
நன்றி திரு ஜெகநாதன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.